ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பார்க்கும் போதே உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். தெய்வீக சக்தி அடங்கியுள்ள இந்த பச்சை கற்பூரத்தை பற்றி தான் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு ஷோ ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பச்சை கற்பூரம் எங்கெங்கெல்லாம் வைக்கலாம், எங்கெங்கே வச்சா என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த பச்சை கற்பூரத்திற்கு செல்வத்தை ஈர்க்கும் தன்மை அதிகமாக இருக்குது. சாதாரணமாகவே பச்சை கற்பூரத்தை பாறை மீது தடவனா அந்த பாறையில் விரிசல் உண்டாகும். ஆனால் திருப்பதி பெருமாள் கோயில் இருக்குல்ல, அந்த திருமேனியில் வருஷம் ஃபுல்லாக பச்சை கற்பூரம் தான் தடவிட்டு வராங்க. ஆனால் சிலாதோரணம்ங்கிற அந்த பாறை மீதும் திருப்பதி பெருமாள் திருமேனியின் மீதும் தடவனா கூட எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுறதில்லைன்னு சொல்கிறாங்க. பச்சை கற்பூரம் தடவப்பட்ட பெருமாளை தரிசிக்க தினசரி லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து திருமலைக்கு வந்து செல்கின்றனர். ஒரு மஞ்சள் துணியில் பச்சை கற்பூரத்தை முடிச்சா கட்டி குபேர மூலையில் வச்சு தீபதூபம் காமிச்சு வழிபட்டு வந்தோம் அப்படின்னா வீட்டில் பணம் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். பச்சை கற்பூரம் இயல்பாகவே அதிக வாசனை நிறைந்து இருக்கும். பச்சை கற்பூரத்தின் வாசனைக்கு பெரிய சக்தி இருக்குது. வீட்டில் சிலருக்கு நிம்மதி இல்லாமல் போக காரணமே வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் தான். பச்சை கற்பூரத்தின் வாசனையினாலும் அதோட மகிமையினாலும் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்தியானது வீட்டை விட்டு வெளியே போயிடும். அதனால் வீட்டில் எப்போவுமே நிம்மதி இருக்கும். அதுக்கப்புறம் பச்சை கற்பூர துண்டு ஒரு பேப்பரில் வச்சு மடித்து உங்கள் பர்ஸில் வச்சுருந்தீங்கன்னா பர்ஸில் பணம் குறையாமல் எப்போவுமே இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. தொழில் விருத்தி அடைய, செல்வம் பெருக, பண வரவு இடமான பணப்பெட்டி, அதுக்கப்புறம் பீரோ, இந்த இடத்துலலாம் இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். சாமி வச்சிருக்கும் பூஜை அறையில் கூட பச்சை கற்பூரத்தை கண்டிப்பாக வைங்க. தெய்வ கடாட்சமான எண்ணங்கள் உருவாகும், பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் டெய்லி நம்ம சாமி கும்பிடும்போது விளக்கு ஏற்றுவோம்ல, அந்த விளக்கில் கொஞ்சமாக அந்த பச்சை கற்பூர கொஞ்சமாக ஒரு துண்டு கட் பண்ணி உடச்சி விட்டு அதில் சேர்த்துனீங்க அப்படின்னா வாசமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பச்சை கற்பூரத்தை ரெண்டு அல்லது நான்கு துண்டு எடுத்து பூஜை அறையில் வச்சு வழிபடுங்க. இதை பூஜை அறையில் வைக்கிறதுனால வீட்டில் எப்போவுமே நிம்மதி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பச்சை கற்பூரத்துக்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை இருக்கிறதுனால வீட்டில் பணத்திற்கு கஷ்டம் இல்லாமல் வீட்டில் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். வீண் செலவுகள் எதுவுமே இருக்காது. இந்த கற்பூரத்தை வந்து பணம் இருக்கும் இடத்துல வைக்கிறதுனால அங்கே வரும் எதிர்மறையான வாசங்களையும் சக்திகளையும் இது வந்து கண்டிப்பாக தடுத்து நிறுத்தும். வீட்லேயும் தொழில் செய்யும் இடத்திலும் பணப்புழக்கம் அதிகரிக்க பணப்பெட்டியில் பச்சை துணியில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, இது மூணையுமே சேர்த்து முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. பணப்பெட்டியில் அதிகமாக நீங்கள் பணம் சேர்றதை நீங்களே பார்க்கலாம்.
வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா சுப நிகழ்ச்சியிலையுமே பச்சை கற்பூரத்தை கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. பச்சை கற்பூரத்தை எடுத்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வங்களையும் மனதார வணங்கி நமக்கு வேண்டியவற்றை நினைத்து பிரார்த்தனை செஞ்சு அந்த பச்சை கற்பூரத்தை ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடணும். இப்படி செய்கிறதுனால நம் வாழ்வில் நல்லதொரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி நம் வீட்டில் ஏதாவது துர்சக்தி இருந்தாலோ, கெட்ட சக்தி இல்லை கண் திருஷ்டி இருந்துச்சுன்னா, எதிர்மறை ஆற்றல் இருந்தாலும் எல்லாமே விலகி போய் செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து கண்டிப்பாக அமையும். வாசனை மிகுந்த இடத்துல இந்த மகாலட்சுமி கண்டிப்பாக குடியேறுவாள். அதனால் பணம் புழங்கும் இடங்களில் வாசனை மிக்க இந்த பச்சை கற்பூரம் வந்து இருக்கிறதுனால செல்வம் செழிக்குங்கிறது நம்பிக்கை. மகாலட்சுமி தாயாருக்கு இந்த பச்சை கற்பூரம் ரொம்ப பிடிச்ச விஷயம். இதை நம்ம பூஜை அறையில் வச்சு வழிபடும் போது மகாலட்சுமியும் அதில் வாசம் செய்வா அப்படிங்கிறது ஐதீகம். நீங்களும் இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை வாங்கி வீட்டில் பணம் இருக்கிற இடத்துல, நகை இருக்கிற இடத்துல வச்சு பாருங்கள். கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். அதே மாதிரி பூஜை அறையிலையும் வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ளேயே ஒரு நேர்மறை சக்திகள் எல்லாம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய்.